பாஜக அரசாங்கத்தின் ஆட்சியாளர்களிடமிருந்தும் அதிகாரிகளிடமிருந்தும் எவ்வித உதவியும் கிடைக்கப்பெறாத நிலையில் அவர்கள் தங்களுக்கானவர்கள் அல்ல என்பதை தாமதமாக உணர்ந்து கொண்ட மக்கள் தற்போது கையறு நிலையில் இருக்கின்றனர். தங்களது கஷ்ட நஷ்டங்களை போக்க யாராவது வருவார்களா என மக்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் Rahul Gandhi தனது Bharat Jodo யாத்திரை மூலமாக அவர்களை சந்தித்து வருகிறார். வாக்குகள் பல தந்து தங்களது வாக்குகளை பெற்று அதிகாரம் வந்ததும் தங்களிடம் அகங்காரமாக நடந்து கொள்ளும் பாஜகவினரின் செயலால் நொந்து போயிருக்கும் மக்களுக்கு ராகுலின் வருகை ஆறுதலாக அமைந்துள்ளது. அவர்கள் தங்களது தேவைகளையும் கோரிக்கைகளையும் ராகுலிடம் தெரிவித்து வருகின்றனர். கடந்த முறை தாங்கள் வாக்களித்து அதிகாரத்துக்கு அனுப்பி வைத்த பாஜகவினர் தற்போது காணாமல் போன நிலையில் தங்களை பார்க்க எவராவது வருகிறாரே என மக்கள் ராகுல் மீது தனி பிரியத்தை காண்பிக்கின்றனர். அந்த வகையில் ராகுலின் யாத்திரையில் அவரை சந்திக்க வந்த ஏழை தந்தை ஒருவர் ராகுலை திடீரென கட்டி தழுவிக்கொண்டார். ஐயா, வரும் தேர்தலுக்கு பிறகு நாடு உங்களது தலைமையின் கீழ்தான் இயங்கப் போகிறது என நம்புவதாக தெரிவித்த அந்த ஏழை தந்தை நன்கு படிக்கும் தனது மகளின் படிப்புக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். ராகுலை தனது மகனைப் போல அல்லது தனது உடன் பிறந்தவனைப் போல உரிமையோடு கட்டி தழுவி உதவி கேட்கும் இந்த ஏழை தந்தையின் செயல் அங்கிருந்தவர்களின் மனதில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. Rahul Gandhi யை தங்களுக்கான எதிர்கால நம்பிக்கையாக மக்கள் பார்க்க தொடங்கிவிட்டதை இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வெளிப்படுத்தி வருகின்றன.